அரசு பள்ளி மாணவியின் கனவை பறக்கச் செய்த முன்னாள் எம்.பி. சொந்த செலவில் விமான டிக்கெட் வழங்கி கௌரவிப்பு. திருநெல்வேலி மாவட்டம் செட்டிகுளம் அரசு மேல்நிலைப்பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா இன்று உற்சாகமாக நடைபெற்றது. விழாவில் முன்னாள் அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் புறநகர் மாவட்ட பொருளாளர் சௌந்தரராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மாணவிகள் உற்சாக வரவேற்பு அளித்த நிலையில், அவர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இனிப்புகளும் மாணவிகளுக்கு வழங்கினார். கல்வி முன்னேற்றத்தை ஊக்குவிக்கும் விதமாக கடந்த ஆண்டு 10ஆம் வகுப்பில் பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி சபரி சந்தியாவையும் அவருடைய பெற்றோரையும் பொன்னாடை போட்டு கௌரவித்தார். கடந்த ஆண்டு பள்ளி விழாவில் 10ஆம் வகுப்பு முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிக்கு சொந்த செலவில் விமான பயணம் ஏற்பாடு செய்வதாக சவுந்தரராஜன் உறுதியளித்திருந்தார். அதனை நிறைவேற்றும் வகையில் சபரி சந்தியாவுக்கு தூத்துக்குடியிலிருந்து சென்னை வரை 2 நாள் இன்பச் சுற்றுலாவுக்கான விமான பயணச் சீட்டை வழங்கி பாராட்டினார். அரசு பள்ளி மாணவியாக இருந்த நான் விமானத்தில் பயணம் செய்வது என் கனவு என்று சபரி சந்தியா மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். அந்த கனவை நனவாக்கிய முன்னாள் எம்.பி. சவுந்தரராஜனை பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள் பெரிதும் பாராட்டி வருகின்றனர்.
நாட்டினுடைய 79வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சவுந்தரராஜன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். எனவே அரசு பள்ளி மாணவ மாணவியர்களை ஊக்குவிக்கின்ற வகையிலும் அந்த அடிப்படையில் இன்றைய தினம் 500க்கு 483 மதிப்பெண்களை பெற்றும் 96.6% மதிப்பெண்ணை பெற்ற இந்த பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற முதல் மாணவி சபரி சந்தியா அவர்களை அவர்களுடைய தாய் தந்தையர்கள் அனுமதியுடனும், இது ஒரு மாணவியாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த மாணவிக்கு துணையாக ஒரு ஆசிரியையையும் இரண்டு பேருக்கும் சேர்த்து இன்றைய தினமும் விமானத்தில் தூத்துக்குடியில் இருந்து சென்னைக்கு அழைத்து செல்ல என்னுடைய சொந்த செலவில் ஏற்பாடு செய்திருக்கின்றேன் என்பதில் சொல்லிக் கொள்வதில் மிகவும் பெருமைப்படுகின்றேன்.
நம்மளோட எம்பி அவங்க வந்து எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்போ தந்திருந்தாங்க. யார் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறாங்களோ அவங்க வந்து ஃப்ளைட்டில் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். என்ன மாதிரி முயற்சி பண்ணி என்னோட பள்ளியில் உள்ள அவங்க எல்லா மாணவர்களும் இதே முயற்சியோட படித்து நெக்ஸ்ட் இயரும் இதே ஆப்பர்ச்சுனிட்டியை பெறணும்னு சொல்லிட்டு எங்கள் தலைமை ஆசிரியர், என்னை ஊக்குவித்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் என்னை வழிநடத்திய எங்கள் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி கூறி.